அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்று நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாத செவ்வாய்க்கிழமை. பொதுவாக கடன் தீர பரிகாரம் செய்ய வேண்டிய முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அதிலும் தரித்திரம் நீங்க தை மாத செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யறது கூடுதல் பலனை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். பிப்ரவரி மாதத்தின் முதல் மைத்ரேய முகூர்த்தம் இன்று காலை பத்து முப்பத்தி இரண்டிலிருந்து பன்னிரெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் எளிமையான ஒரு வழிபாட்டு முறையும் செய்யுங்க. கண்டிப்பா உங்கள் எப்பேற்பட்ட கடனும் வராகி தேவியின் அருளால நிச்சயமாக அடையும். இந்த பரிகாரத்துக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு தட்டுல அட்சதை அரிசி பரப்பி அதில் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றிக்கோங்க. இந்த நேரத்துல கல்கண்ட பிரசாதமா வைங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்க கையில வச்சு மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. உங்கள் தீராத கடன் தீரணும், பண வரவு உண்டாகணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை அந்த விளக்கு கடையில அட்சதை அரிசியில வச்சு தொட்டு கும்பிட்டு எடுத்துக்கோங்க. அதன் பிறகு செவ்வாய் பகவானுக்குரிய தானியமான துவரம் பருப்பு டப்பாவில் கொண்டு போய் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வச்சிடணும். மொத்தத்தில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் சொன்ன தீப வழிபாட்டையும் செஞ்சிடணும், இந்த ஐந்து ரூபாய் நாணய வழிபாட்டையும் செஞ்சிடணும். வச்சுட்டு அதை இன்று இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை நேரம் வரும் இல்லையா, அந்த நேரத்தில் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு அதை தனியாக ஒரு மொய் கவர்லேயோ அல்லது ஒரு பர்ஸ்லேயோ அல்லது ஒரு காகிதத்துலேயோ அவங்க பேர் எழுதி அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சிருங்க. ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுடைய கடனை அடைப்பதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் அவங்க பணத்தை திருப்பி கொடுக்கும்போது அந்த அஞ்சு ரூபாயை சேர்த்து கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா அந்த அஞ்சு ரூபாயை கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டுருங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். பதிவை நிறைவு செய்யும் முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நம்ம சேனலுக்கு கீழே நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட்ஸ் வந்து பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதில் உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை கிளிக் பண்ணுங்கள். அதோடைய ஆன்லைன் ஷாப்புக்கு போகும். அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.